اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஜும்ஆ உரையாற்றிய ஆலிம் மாணவர் நமது நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியிலே இந்த வருடம் பட்டம் பெற இருக்கிறார். முகமது சஃபியுல்லா நமது மாணவர், மக்த மதரசாக்களில் ஓதியவர். நம்மெல்லாம் நம்முடைய ஜங்ஷனிலே பரவலாக அறிமுகமான சம்சுத்தீன் ஹாஜியார் அவருடைய பேரர் ஜமால் பாய் அவருடைய மகனார். அல்லாஹ் அவருடைய நாவன்மையை இன்னும் சிறப்பான முறையில் அமைத்து மக்களின் இதயங்களில் அல்லாஹ்வின் தீனையும் இரையச்சத்தையும் ஏற்படுத்துகிற சிறந்த பேச்சை அல்லாஹ் வெளிப்படுத்தி அருள்புரிவானாக. ஆமீன். தொழுகையின் அவசியம் குறித்து, அதில் ஏற்பட்டிருக்கிற பலவீனம் குறித்து, அதை சீர் செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து பல்வேறு செய்திகளை இப்போது அவர்கள் சொன்னார்கள். தொழுகை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தீனின் அடிப்படையான விஷயம் என்பதை நாம் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. தொழுகைக்கும் நமக்குமான தொடர்பு என்பது தீனின் அடிப்படையான ஒரு விஷயம். மன் அகாமஹா ஃபகத் அகாமத்தீன். தொழுகையை ஒருவர் சீர் செய்து விட்டார், அதை நிலைநாட்டி விட்டால் அவர் தீனையே நிலைநாட்டி விட்டார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமன் ஹதமஹா ஃபகத் ஹதமத்தீன். தொழுகையை அவர் இடித்து விட்டார், அதை இழந்து விட்டார் என்றால் மொத்த தீனே போச்சுன்னு அர்த்தம்.
அதன் பிறகு அவர் என்ன பெயர், இஸ்லாமிய பெயர்களை சூட்டிக்கொண்டு அவர் வேண்டாம், ஆதார் கார்டில் அவர் முஸ்லிம் பெயராக இருக்கலாம், ஓட்டர் ஐடியில் அவர் பெயர் இருக்கலாம், ஆனால் தொழுகையின் தொடர்பு இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அது ஒரு இஸ்லாமிய பெயர் தாங்கி வாழ்க்கையாக மாறிவிடும். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. தொழுகைக்கும் நமக்குமான தொடர்பு என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்மெல்லாம் அது பற்றி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கலாம். வாழ்நாள் பொழுதெல்லாம் தொழாமலேயே வாழ்ந்த மனிதர்களை கபரிஸ்தானில் அடக்கம், முஸ்லிம்களின்கான கபரிஸ்தானில் அடக்கம் செய்வதா கூடுமா கூடாதா என்பதிலேயே மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில் பெரிய வித்தியாசம் இருக்கிறது, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கிறது. தொழுகையாளி ஒருவர் இஸ்லாமியர் என்பதற்கான முதல் அடையாளமே தொழுகைதான். வாழ்நாள் பொழுதெல்லாம் அவர் தொழவே இல்லை என்றால் அவர் எந்த வகையில் முடிவு செய்வது, தீர்ப்பு செய்வது என்ற விஷயத்தில் கூட மார்க்க அறிஞர்கள் இல்லை இல்லை அங்கே அடக்கம் செய்வது சரியல்ல என்கிற அளவுக்கு மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய விவாதமே குர்ஆனுடைய விரிவுரைகளில், ஹதீஸினுடைய விரிவுரைகளில் உண்டு. நாம் அதை அவ்வளவு சாதாரணமாக கருதி கொண்டிருக்கிறோம். இன்னொரு விஷயம், தொழுகை என்பது நம்ம இஷ்டத்துக்கு தொழுகிறது இல்லை. அவன் எப்போ கடமை ஆக்கியிருக்கானோ அந்த நேரத்துல தொழுகிறது. இன்ன சலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா என்று குர்ஆன் சொல்கிறது. நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை தொழுகை என்பது. தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. இந்த நேரத்தில் இதை செஞ்ச முடிச்சாகணும், இந்த வக்துக்குள்ளார இந்த தொழுகையை முடிச்சே ஆகணும். எனக்கு டைம் இல்லை, பிஸியா இருக்கேன், கடையில் இருக்கிறேன், ஆபீஸ்ல இருக்கிறேன், நான் சொந்த நேரத்துக்கு கரெக்டான நேரத்துக்கு எந்திரிக்க முடியல, இதுவெல்லாம் அல்லாஹுவின் சமூகத்தில் ஏற்புடைய வாதம் அல்ல. எனக்கு ஆபீஸ்ல வந்து ஓனர் விடல, அல்லது எனக்கு ரொம்ப பிஸியா இருந்தேன் அதனால டைம் போயிடுச்சு, கடையில நான் டைம் ரொம்ப நேரம் உழைச்சதுனால இரவு நான் படுக்கும்போது ரொம்ப டயர்ட் ஆயிடுது, நான் எந்திரிக்கிறதே 7 மணிக்கு தான் அப்படின்னு சொல்லி ஆக்கிரத்தில் அல்லாஹ்வின் சமூகத்தில் சொல்லிக் கொள்ள முடியுமா? சர்வசாதாரணமாக கலா இன்றைக்கு பரவலாகி விட்டது. கேட்டால் 1000 காரணங்களை நாம் சொல்லலாம். இது ஒரு நாள் 2 நாள் என்பது வேறு. கலா அப்படிங்கிறது என்றோ ஒரு நாள் அசந்து தூங்கிட்டோம் கலா, அது வேறு விஷயம். சரி, ஏதோ ஒருவருக்கு தவறி போய்விட்டது, ஆஹா இப்படி தவறி விட்டது என்று நினைத்து வருத்தப்பட்டால் அல்லாஹ் அது போன்ற ஒரு சூழலை அல்லாஹ் மறுமுறை ஏற்படுத்த மாட்டான். ஆனா அப்படி ஒரு காரணத்தை நாமே ஜோடித்துக் கொள்கிறோமே, இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பெரிய ஆபத்து தெரியுங்களா? கலா என்கிற விஷயம் சர்வ சாதாரணமாக ஆசான் பெருந்த அடிக்கடி சொல்லுவாங்க, இப்போதெல்லாம் எல்லாமே ஹோல்சேல் மார்க்கெட் போயிட்டு இருக்கிற மாதிரி தொழுகையும் ஹோல்சேலா மாத்தியாச்சு. ஹோல்சேல் தொழுகை, ஃபஜ்ர் தொழுதுட்டா லுகர் அசர் மகரிப்லாம் தொழுகிறது இல்லை. அவரு கடைக்கு போயிடுவாரு, பிசினஸ் பண்ணுவாரு, லைனுக்கு போயிடுவார். இஷாவுக்கு வந்து இவர் லுகரு அசரு மகரிப் எல்லாம் கலா செஞ்சு மொத்தமா ஹோல்சேலா தொழுகிறது. யார் சொல்லி கொடுத்தது இதையெல்லாம்? யாருடைய மார்க்கத்தை நாம் இஷ்டத்திற்கு வளைப்பதா? கேட்டால் ஆயிரம் காரணங்களை நாம் சொல்லலாம். நான் போற இடத்துல அதாவது பள்ளி இல்லை என்றோ, அல்லது தொழுகைக்கான சூழல் இல்லை என்றோ, தண்ணீர் இல்லை என்றோ, எத்தனை காரணங்களையும் தீர்ப்பதற்கு மார்க்கம் வழி சொல்லி இருக்கிறது. நடு ரோட்ல தொழுகலாம், பிளாட்பாரத்தில் தொழுகலாம், கடையின் ஒரு ஓரத்தில் தொழுகலாம். எவ்வளவு வழிமுறைகளை மார்க்கம் சொல்லி இருக்கிறது அல்லவா? சர்வசாதாரணமாக அன்பிற்குரியவர்களே, வியாபாரிகளாக இருப்பவர்கள் ஒன்றை கவனத்தில் வைக்க வேண்டும். ஒரு கடையில் ஒரு 4-5 இஸ்லாமியர்கள் பணிபுரிகிறார்கள் என்றால் அவர்களுக்கு லுகரோ அசரோ மற்ற தொழுகைகளுக்கான பள்ளிக்கு போய் வருவதற்கான சூழல் இல்லை என்கிற பட்சத்தில், அல்லது அதற்கான சூழல்களோ அல்லது அதற்கான வாய்ப்புகளோ அவர் இருக்கிற இடத்தில் அதற்கு சூழல் அமையலன்னு சொன்னா, அங்க பள்ளி கடையிலேயே ஏதாவது ஒரு இடத்தை ஒதுக்கியாவது தொழுகையை அங்கேயாவது ஜமாஅத்தை நிறைவேற்றுவதற்கோ தொழுகையை கலா இல்லாமல் தொழுவதற்கான சூழலை ஏற்படுத்தி தருவது என்பது கடையினுடைய உரிமையாளருக்கான கடமை. அது இல்லை என்றால் அவர் மறுமையில் அது குறித்து விசாரிக்கப்படுவார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குல்லுக்கும் ராயின், ஒவ்வொருவரும் பொறுப்பாளர் என்றால் அந்த பொறுப்பு குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். அல்லது ஒருவர் தண்ணி கடை வைத்திருக்கிறார், அவர் வைத்திருக்கிற இடத்திற்கும் மஸ்ஜிதிற்கும் தொழுகைக்கான சூழல்கள் இல்லை என்றால் அவர் லுகரையாவது அசரையாவது மஸ்ஜிதுக்காக வேண்டி போகக்கூடிய நெருக்கடியான சூழல் இருந்ததென்றால், ஒன்று கடையை மூடிட்டு போனா ஒன்னும் ஆக போறதில்லை, ரிசுக்கை வாரி கொடுப்பவன் அல்ல. ஏதேனும் ஒரு தக்க காரணங்கள் இருக்கிறது என்றால் அவர் அவருடைய கடையிலேயே தொழுகுவதற்கான ஒரு சூழலை அதற்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கல்ல என்ன குறைஞ்சிற போது? அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் பழக்கினார்கள். பழக்கிக் கொள்ள வேண்டியது கடமை. அது தக்க காரணம் இல்லாமல் அற்ப காரணங்களுக்காக தொழுகையை கலாசி. இது இன்னும் சொல்ல போனா இப்ப நம்ம 4 லொகர் அசர் மகரிப் இஷாங்கிறதெல்லாம் விழிச்சிற போது கிடைச்சிருது. இந்த ஃபஜ்ரு கலா என்பது சர்வ சாதாரணம். அதுவும் குறிப்பாய் இந்த குளிர்காலங்கள் வருகிற போது அந்த குளிருக்கு அந்த கதகதப்புக்கு சர்வசாதாரணமாக கலா. யார் சொல்லி கொடுத்தது? நமக்குள் ஒரு சூழலை உண்டாக்கி கொள்ளணும். அது அலாரமோ அல்லது வேற ஏதாவது ஒரு சூழலை. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகிற போது தன் அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவின் வீட்டிலே கதவை தட்டி தொழுகை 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 தொழுகைக்கு சீக்கிரம் வாங்க அப்படின்னு ஞாபகப்படுத்தி கொண்டுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்குள்ளே வருவார்கள். ஏதாவது சற்று அசந்து அமைதியா ஏதோ ஒரு சூழலின் காரணமாய் தொழுகை அவர்களுக்கு கதா ஆகிவிடக் கூடாது என்று அவங்க என்ன தொழுகையில கவனக்குறைவா இருப்பவர்களா? அல்ல. ஏதாவது சில சூழல்கள் அவர்களுக்கு எந்த வகையிலும் கவனக்குறைவு ஏற்பட்டு விடக்கூடாது. அசதி என்பது அவர்களுக்கு அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் கடமையிலே குறை வைத்து விடக்கூடாது என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அருமை மகளாரின் வீட்டை கடக்கிற போது ஒவ்வொரு நாளும் இப்படிதான் செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப கதவு தட்டினாங்கன்னு வச்சுக்குவோம். நம்முடைய அறையிலே நாம் அசந்து சீக்கிரமா எந்திரிக்கிறோம். நம்முடைய மகனோ மகளோ ஒரு அறையிலே உறங்கி கொண்டிருக்கிறார்கள், மனைவி தூங்கி கொண்டிருக்கிறார் என்றால் அவங்க தூங்குறது தூங்கட்டும், ரொம்ப டைம் நேரம் நேரம் என்பதாக நாம் நம்ம தொழுகைக்கு வந்துடலாம் நினைக்கிறோம் பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஏனென்றால் குர்ஆன் தெளிவுபட சொல்கிறது, நம்ம தொழுது நம்ம நரகத்திலிருந்து காப்பாத்திக்கிட்டா போதும்னு குர்ஆன் சொல்லல. கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா, உன்னையும் உங்களையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று மட்டும் சொல்லி இருந்தால் பிரச்சனை இல்லை. வ அஹ்லீக்கும், உங்கள் குடும்பத்தினரையும் நரகத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று சொல்கிறது. அதுல அதிகபட்சமான கவனம் என்பது அவசியம். சில நேரங்கள் அசதி ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் அது விஷயத்தில் கவனக்குறைவை தொடர்ந்து அதற்கு அனுமதிக்க கூடாது என்பதை நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில், நம்முடைய குடும்பத்தினர் விஷயத்தில், ஒண்ணு அறையில இருக்கிறார்கள், தட்டி தட்டி பார்க்கலாம் அல்லது போன் பண்ணி பார்க்கலாம், எப்படியாவது அவர்களை தொழுகை கலா இல்லாமல் நிலையிலே தொழுகிற விஷயத்தில் கவனக்குறைவை நாம் அலட்சிய போக்கை முழுமையாய் நம்முடைய குடும்பத்தினருக்கு மத்தியில் அதை உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கிற போது நீ சாப்பிட்டையான்னு கேட்கிற மாதிரி நீ தொழுதையான்னு கேட்க வேண்டிய ஒரு பொறுப்பு தகப்பனுக்கும் தாய்க்கும் உண்டு. என்னென்னமோ பொறுப்புகளை எல்லாம் சரிவர செய்யக்கூடிய குடும்பத்தின் தலைவர்கள், எதையதையோ பற்றியெல்லாம் விசாரிப்பவர்கள், இரவு படுக்கிற போது ஏன் இந்த வார்த்தையை கேட்டால், ஏன் தொழுதாயா தொழுகவில்லையா, தொழுகையை சரிவர நிறைவேற்றினாயா என்று கேட்பது நம்முடைய கடமை அல்லவா? அல்லாஹுவின் கடமைகளில் குறை வைப்பது எவ்வளவு பெரிய ஆபத்து. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தொழுகையை சரிவர செய்பவனுக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து எல்லா வகையான உதவிகளையும் அல்லாஹ் வாரி வழங்குகிறான். எவ்வளவோ அரச பெருமக்கள், முகலாயர்கள், அவர்கள் எவ்வளவோ பெரிய பெரிய பொறுப்புகளிலே இருந்த போதும் தொழுகை விஷயத்தில் அவ்வளவு கவனம் இழுத்திருக்கிறார்கள், ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவுரங்கசீப் மிகப்பெரிய பேரரசர், அவரை எதிர்த்து போராடியவர்கள் நிறைய பேர். சிற்றரசர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பேரரசரை வீழ்த்துவதற்கு பெரிய பெரிய முயற்சிகள் நடக்கிறது. ஒரு கட்டத்தில் எண்ணிக்கையெல்லாம் கூட்டி பெரிய பெரிய படைகளுக்கெல்லாம் படைகளை எல்லாம் திரட்டி இப்போது அவுரங்கசீப்பை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்பதில் கவனமாக சிற்றரசர்கள் எல்லாம் சேர்ந்து போர் நடக்கிறது. அந்த போரில் ஈடுபட்டிருப்பவர்கள் பல தரப்பு அரசர்கள். தனி மனிதனா ஒரு தனி அரசரா அவுரங்கசீப் அந்த படைகளை எதிர்கொண்டிருக்கிறார்.
தொழுகை நேரம் வந்துச்சு, யானையிலிருந்து கீழே குதிச்சார், கீழே இறங்கினார். இறங்கி யானையினுடைய நிழலிலே அவர் அசர் தொழக ஆரம்பித்தார். அசருடைய வக்து முடிய போகிறது, சூரியன் மறைய போகிறது, அசர் தொழுக ஆரம்பிச்சார். மும்முரமாக போர் நடந்து கொண்டிருக்கிற சமயம் அது. ஆனாலும் வக்து வந்து விட்டது, அவர் தொழுக ஆரம்பித்தார். இதை பார்த்த அரசர்கள் ஒன்றை புரிந்து கொண்டார்கள், தொழுக ஆரம்பிச்சா இதுதான் சரியான வாய்ப்பு என்று அரசரை வீழ்த்திவிட வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? ஆனால் அதை பொருட்படுத்தவே இல்லை அவர். நேரா என் ரப்போடு நான் பேச வேண்டிய நேரம், உரையாட வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று தக்பீர் கட்டிவிட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த அரசர்கள் பேசிக் கொண்டார்கள், கட்டாயம் இவரை நாம் வீழ்த்தவே முடியாது, நாம நாம் பின்வாங்குவது சரி என்று பின்வாங்கி விட்டார்கள். இப்ப எவ்வளவு வலுவான ஒரு ஈமானிய உறுதி அவர்கள் இதயத்தில் பதிக்க வைக்கப்பட்டிருந்தது என்பதை கவனிக்க வேண்டும். அரசர்கள் பெரிய பொறுப்பில இருந்தவர்கள், எவ்வளவோ சமுதாயத்தினுடைய பிரம்மாண்டமான பேரரசர்களாய் இருந்த போதிலும் தொழுகையில் அவ்வளவு கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். ஷாஜகான் ஜாமியா மஸ்ஜிதை கட்டி முடிக்கிறார். அற்புதமான டெல்லி ஜுமா மசூதி அவர் கட்டியதுதான். அவ்வளவு நேர்த்தியாக அவர் கட்டி முடிக்கிறார். கட்டி முடித்ததற்கு பிறகு பொது அறிவிப்பு செய்கிறார். பொதுவா பள்ளிவாசல் கட்டி முடிச்சு பள்ளிவாசல் திறப்பு விழா நடக்கும் அல்லவா? அப்போது பள்ளிவாசல் திறப்பு விழா நடப்பதற்கான நேரம் அது. பள்ளிவாசல் திறப்பு விழாவில் முதல் முதலாக யார் தொழ வைப்பது என்பதற்கு ஒரு பொது அறிவிப்பு. ஷாஜகான் சொன்னார், யார் வாலிப வயதை அடைந்ததிலிருந்து இதுவரை ஃபஜ்ரு கலா இல்ல, தஹஜ்ஜத்தே கலா ஆகாமல் இருந்தவர் யாரோ அவர் இன்றைய தினத்திலே இந்த ஜும்ஆ மசூதியிலே முதல் நாள் தொழ வைக்கலாம் என்று பொது அறிவிப்பு செய்யப்படுகிறது. ஃபஜ்ரு கலா அல்ல, தஹஜ்ஜத்தே கலா ஆகாமல் இருப்பவர், தஹஜ்ஜத்தை நேர்மையாக நியமமாக தொழுது வருபவர் அப்படின்னு சொன்னப்போ பின்ட்ராப் சைலண்ட், யாருமே வரல. கடைசியாக ஷாஜஹானே வந்து அந்த மஸ்ஜிதினை தொழ வைத்து விட்டு அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்தார் என்று சொன்னார்கள். அப்ப ஒரு பெரிய அரசர் எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பொறுப்புகளை அவர் வைத்திருந்தார். இருந்த போதிலும் அவருக்கு தஹஜ்ஜத்து கூட கலா ஆகாத அளவுக்கு அவ்வளவு நேர்த்தியாக நடந்து கொண்டதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, தொழுகையை சீர் செய்வது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஆசையை வெளிப்படுத்தியது நமக்கு தெரியாத ஒன்றல்லவே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மறைவுக்கான கடைசி நேரம், ரப்போடு சந்திப்பதற்கான கடைசி நேரம். பொதுவா ஒருத்தர் மரணிக்கிற போது கடைசியா என்ன சொல்றாரோ அதற்கு பெரிய வேல்யூவேஷன் இருக்கு மனிதர்களிடத்தில். அவர் எதையாவது ஒன்றை சொல்லிவிட்டு போக மாட்டார்கள். மரண தருவாயில் வருகின்ற வார்த்தை அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் மரண தருவாயில் சொல்கிற வசியத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி மரண தருவாயில் எந்த வார்த்தையை சொன்னார்கள்? தன்னுடைய உம்மத்தினர்களுடைய தொழுகை விஷயத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் திறந்து சொல்லிவிட்டு தன் ரப்பை சந்தித்தார்கள். அப்படியானால் அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்பதை அன்பிற்குரியவர்களை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சர்வசாதாரணமாக அந்த தொழுகை விஷயத்தில் கவனக்குறைவாக இருப்பது, அல்லது தொழுகையை அது அவர்கள் முன்னாடி சொன்னாங்க பாருங்க, இஷ்டத்திற்கு சகட்டு மேனிக்கு ஏதாவது தொழுதால் போதும் என்று தொழுகிற அந்த தொழுகை அல்ல, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தொழுகையாக இருக்க வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும். இப்போதெல்லாம் ஆசான் பெருந்தகை ஒரு தடவை சொன்னாங்க, இந்த கும் ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, அடிச்சு உளுந்து தொழுகிற மாதிரி எப்படியாவது 4 ரக்காத் தொழுது முடிச்சா போதும், வெளியில போனா போதும். யார் சொல்லி கொடுத்தது? யார் முன்னால் நாம் நிற்கிறோம்? இது என்ன விளையாட்டு விஷயமா, வியாபார விஷயமா? ஒரு ஒரு ரப்போடு பேசுவதற்கான விஷயத்தில் அது அவசர அவசரமாக ஏன் இன்னும் கொஞ்சம் 2 ரக்காத்து சேர்த்தி கிடைச்சா என்ன அப்படிங்கிற சிந்தனை போதெல்லாம் இல்லை. ஒரு விளையாட்ட ஒரு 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 உஸ்தாது பெருந்தகை ஒரு தடவை சொன்னாங்க, இப்போது எப்படி ஆயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ருக்கு ஒரு சஜிதா செய்யறது கூட தயாரா இல்லை மனிதன். அப்படியே இமாம் தொலை வச்சுட்டு இருப்பார். லோகர் தொழுகையில முதல் ரக்காத்துல ருக்குவுக்கு இவர் போகுவார், ருக்குவுக்கு போவார். அப்பதான் அவர் ஒது செஞ்சுட்டு இருப்பார் பாருங்க, அடிச்சுடுந்து கட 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 கடன்னு விடுவார். ஏதாவது ஒரு தொழுகையில ஆர்வம் நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. தொழுகையில ஆர்வமானா கிடையாது. அவர் ஏதாவது அவசர அவசரமா வேகமா முடியாது, அவர் ருக்குல இருந்து இமாம் தலையை தூக்குறதுக்குள்ளார ஜாயிண்ட் ஆயிடணும். சரி, ஏதோ ஜமாத்து கிடைக்க போது ஆர்வம்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. ஒரு கால் ஒரு கால் அவர் ருக்குல இருந்து தலையை தூக்கிட்டாருன்னு வைங்க, இமாம் தூக்கிட்டார். இப்ப சட்டுன்னு அடுத்த மார்க்க சட்டம் என்ன தெரியுங்களா? ஷரியத்துடைய சட்டம் என்ன தெரியுங்களா? இப்ப ருக்குல இருந்து தூக்கி இமாம் அடுத்த ஜமாத்துல எப்படி ஜாயிண்ட் ஆகணும்? இமாம் எந்த நிலையில இருக்கிறார்களோ அப்படி போய் ஜாயிண்ட் ஆயிடணும். இமாம் முதல் சஜிதாவுக்கு போயிட்டாருன்னா அப்படி போய் ஜாயிண்ட் ஆயிடணும். இமாம் இரண்டாவது சஜிதால இருக்காருன்னா அப்படி போய் ஜாயிண்ட் ஆயிடணும். அத்தகையாத்துல போய் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அத்தகையாத்துல போய் ஜாயிண்ட் ஆயிடணும். ஆனா இவர் என்ன செய்வார் தெரியுங்களா? அந்த ஒரு ருக்கு ஒரு சஜிதா எக்ஸ்ட்ரா ஏன் வேஸ்ட் பண்ணானே? இவர் என்ன செய்வாரு? ருக்குல இருந்து இமாம் தலையை தூக்கிட்டாருன்னா அப்பதான் போய் ஃபேன் எங்க காத்து வருதுன்னு பார்ப்பாரு. அப்பதான் போய் வேட்டி கட்டினதை எடுத்து சரி பண்ணுவாரு. அப்பதான் அவருக்கு என்னென்னமோ புதுசு புதுசா அப்புறம் தான் எடுத்து கையெல்லாம் சரி பண்ணுவாரு, கர்ச்சிப்படுத்து முகத்தை துடைப்பார். ஏன்? அடுத்து இமாம் எந்திரிச்சு மூணாவது ரக்காத்த ரெண்டாவது ரக்காத்துக்கும் தக்பீருக்கு வருவார் பாருங்க, அப்பதான் அவர் ஜாயிண்ட் ஆகணும். யார் சொல்லி கொடுத்தது? அப்படியானால் இது தொழுகையின் ஆர்வம் அல்ல, யார் முன்னால் வந்து நிற்கிறோம், யாரின் தர்பாரில் ஆஜராகிறோம் என்கிற சிந்தனையே இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய ஆபத்தை நோக்கி ஒரு கடனுக்கு செய்வதை போல ஒரு இபாதத்து ஒரு பாழாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தயவுகூர்ந்து நாம் யோசிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எனவே தொழுகை என்பது அல்லாஹுக்கும் நமக்குமான நேர்த்தியான நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய வணக்கம். அப்படி ஒரு வணக்கம் இருப்பதால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கண் குளிர்ச்சி என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு கண் குளிர்ச்சி தொழுகையில இருக்கிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிற்கு சென்று அந்த சஜிதாவிலேயே மூழ்கி போய் நீண்ட நேரம் சஜிதா செய்து கொண்டிருப்பதை பார்க்கிற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, என்ன ரொம்ப நேரமா அசையாம இருக்கிறாங்களே, அசையாம இருக்கிறாங்களே, ஹத்தா லனன்து அன்னஹு கத் குபில, ஒரு கால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்களோ என்று எனக்கு எண்ணம் ஏற்பட்டது என்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்படியானால் எவ்வளவு பெரிய பேரின்பத்தை தொழுகையிலே அவர்கள் அடைந்திருப்பார்கள். இது சட்டு புட்டுன்னு முடிச்சிருக்க போற விஷயம் அல்ல. இன்னும் சிலர் தொழுகையில தொழுது முடிச்சு ஒரு துஆவு கூட கையை தூக்க தயாரா இல்லை. இது யார் சொல்லி கொடுத்த பழக்கம் அது? அட, கூட்டு தொழுகை எந்த வணக்கத்தையும் கூட்டா செய்யணும் ஏன் மார்க்கம் அவருக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது என்றால், கூட்டாக செய்யப்படுகிற போது யாரோ ஒருவருடைய துஆ, யாராவது ஒருவரின் தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் அதன் பரக்கத்தினால் அங்கே கூடியிருக்கிற அத்தனை பேருடைய தொழுகையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். கூட்டாக செய்யப்படுவதனுடைய இபாதத்தினுடைய தத்துவம் அது. ஒரு தொழுகையை 100 பேர் அல்லது 1000 பேர் தொழுகிறார்கள் என்றால் எல்லோருடைய வணக்க வழிபாடுகளையும் சில குற்றம் குறைகள் இருக்கலாம். சில நல்லடியார்கள் இருப்பார்கள், அச்சத்தோடு தொழ வேண்டும் என்கிற உணர்வு பெற்றவர்கள் இருப்பார்கள், வலிமார்கள் சாலிகன்கள் இருப்பார்கள். அவங்க தொழுகுவாங்க பாருங்க, அவங்க கூட நின்று அந்த ஜமாத்துல தொழுதுறோம் பாருங்க, அவங்க பரக்கத்துல நம்ம தொழுகையும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதற்காகத்தான் தனித்து தொழுவதை விட ஜமாஅத்தோடு தொழுவதற்கு 27 மடங்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை ஆர்வப்படுத்தியதெல்லாம் அது அடிப்படையில் தான். தனித்து செய்யப்படுகிற வணக்கத்தை விட, தனித்து சிக்ரு செய்கிறது, தனித்து தொழுகுவது என்றெல்லாம் விட எல்லா வணக்கத்தையும் ஏன் ஹஜ்ஜை வந்து பிரிச்சு பிரிச்சு அல்லாஹ் செய்ய வச்சிருக்கலாம்ல, எதுக்கு ஒட்டுமொத்தமாய் அனைவருமே ஒரே நேரத்தில் அரஃபா மைதானத்தில் ஏன் ஒன்று கூடணும்? அங்கே யாராவது ஒருவரின் அழுகை அல்லாஹுக்கு பிடித்து விட்டதென்றால் அந்த ஒருவரின் அழுகையை வைத்து கூட இருக்கிற 40-50 லட்சம் பேர் அத்தனை பேருடைய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த கூட்டாக செய்யப்படுகிற வணக்க வழிபாடில் அல்லாஹுக்கு மிகப்பெரியம் ஏற்படுகிறது. யாரோ ஒருவர், நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையிலே ஒரு சஹாபி நரகம் குறித்து அன்றைய தினம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய உரையை கேட்டு தேம்பி தேம்பி அழுதார். அந்த அழுகையினுடைய பரக்கத்துல அங்கே கூடியிருந்த அத்தனை பேருடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வஹி அறிவித்து அங்கே சொல்ல சொன்னார்கள்.
இப்ப அவ்வளவு பெரிய வணக்க வழி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, சார், இன்னைக்கு நடக்கிற ஒரு பெரிய குறை ஒன்று நாம் நினைவுபடுத்தி ஆக வேண்டும். இமாமோடு ஜமாத்தோடு தொழுது முடிச்சிருவாங்க. இப்ப இமாம் வந்து துஆ ஓதுவார். துஆ ஓதுகிற போது உடனுக்குடன் கையை தூக்கி விட வேண்டும். அப்பதான் ஒரு ஆயத்து குர்சி ஓதுவார், நெத்தியில கை வச்சு என்னென்னமோ அவுராதுகளை ஓதிட்டு இருப்பார். இப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க இமாம் ஓதுறது ஓதிட்டு இருக்கட்டும், நான் ஓதி தனியா ஸ்பெஷலா கேட்டுக்குவேன். யார் சொல்லி கொடுத்த பழக்கம் அது? தயவு கூர்ந்து இந்த பழக்க பண்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது இமாமுக்காக அல்ல, அந்த கூடு இருக்கிற யாரோ ஒருவரின் ஆமீன். மன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி. ஒரு மனிதர் எல்லாரும் சேர்ந்து ஆமீன்னு சொல்றோம் பாருங்க, அப்படி ஆமீன் சொல்லும் போது நம்முடைய ஆமீனும் மலக்குகளுடைய ஆமீனும் ஒன்று சேர்ந்து விட்டால் அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் அப்ப கூட்டாக செய்யப்படுகிற தொழுகைக்கு, கூட்டாக செய்யப்படுகிற துஆவிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. அதனால தொழுகை முடிந்து நமக்கு சில ஔராதுகளோ சில ஓதுதலோ அல்லது சில விஷயங்களோ வழிகாட்டுதல் செய்யப்பட்டிருந்தாலும் கூட ஃபர்து தொழு முடிச்ச உடனே இமாமோடு சேர்ந்து துஆவிலே ஆமீன் சொல்லிவிட வேண்டும். அதன் பிறகு ஆயத்துல் குர்சி ஓதலாம், மற்ற துஆக்களை ஓதலாம், மன்சில் ஓதலாம், என்ன வேணாலும் ஓதலாம், தப்பில்லை. ஆனால் கூட்டாக செய்யப்படுகிற அந்த துஆவில் ஆமீன் சொல்லுதல் என்பதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. அதனால் இது விஷயத்தில் கவனக்குறைவாக நாம் இருந்துவிடக் கூடாது. நம்ம ஓதுறதெல்லாம் ஓதி முடிப்போம், அவங்க ஆமீன் சொல்லி முடிக்கட்டும், நம்ம தனியா. அதன் பிறகு நாம் இமாமோடு சேர்ந்து கூட்டாக கேட்கப்படுகிற எல்லோருடனும் சேர்ந்து கேட்ட பிறகு தனித்து கேட்க விரும்பினால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் பேசலாம், தவறல்ல. எல்லாரும் கையை தூக்கி இருக்கும்போது ரெண்டு பேர் கையை தூக்கி இறக்கி அவங்கவுங்க அதுக்கு பிறகு நம்ம தனியா ஸ்பெஷலா, இது அல்ல, இது மார்க்கத்தினுடைய ஒரு சரியான முறையான வழிகாட்டுதல் அல்ல. கூட்டாக கேட்கப்படுகிற அந்த ஆமீனில் நம்முடைய ஆமீனுக்கு ஒரு பங்கு கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படித்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் கவனத்தை இந்த உம்மத்திற்கு பல கோணங்களில் போதித்திருக்கிறார்கள். எனது ஆசான் பெருந்தகையோடு ஒரு ஃபஜ்ர் தொழுகையை அவசரமாக பிரயாணத்தின் போது தொழுகை அவல் வக்தில் தொழுது விட்டு போய் கொண்டிருக்கிற சமயம் ஒரு மஸ்ஜிதில் தொழுகையை வெளியே மைக்க போட்டு தொழுது முடித்து விட்டு துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். காரை நிறுத்து என்று சொன்னார்கள். நிறுத்திவிட்டு அவர்கள் கேட்கிற துஆவிற்கு ஆமீன் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். நம்ம போறது பிரயாணத்துல போறோம், அப்போது நாம் நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தொழுகைக்காக இப்போது துஆ இல்லை. அங்கே மஸ்ஜிதில் தொழுது கொண்டிருக்கிற தொழுகையாளிகள் தொழுது முடித்து விட்டு துஆ செய்கிறார்கள். அப்படி நினைக்க கூடாதுப்பா, அப்படி நினைக்க கூடாது. அங்கே தொழுது விட்ட தொழுகையாளிகள் கேட்கிற துஆவில் நாம் இப்போது ஆமீன் சொன்னால் ஒரு கால் அந்த துஆ ஒரு கபூல் ஆகும் என்று இருந்தால் அந்த துஆவில் நமக்கும் பங்கு கிடைக்கும் அல்லவா? அப்படித்தான் நம்ம யோசிக்கணுமே தவிர அது அவங்களுக்குள்ளது, நம்ம தனியா துஆ கேட்டுக்கலாம் ஸ்பெஷலா, இப்படி நினைக்க கூடாது. இதையெல்லாம் நாம் சீர் செய்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தொழுகையிலும் கூட்டாக செய்கிற விஷயத்திலேயும் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுகிற விஷயத்திலேயும் ஒரு நேர்த்தியான அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்ற பெருமக்களாய் அல்லாஹ் நம்மை தேர்வு செய்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.